அன்பின் பெருங்கருணையாக வந்து என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 286வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 287வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். தயரதனின் சிந்தையுள்ளே எழுந்த எண்ணத்தின் தாக்கம் ஏற்படுத்திய மனத்துன்பம் அவனை விட்டு விலகுதலும், அயோத்தி நகர வானில் இன்பமயமான இன்ப ராகம் மின்னி எழுதலும். பாடல் எண் 287. இங்ஙனமாய் வண்ணமிடை இடைவெளி போல் எண்ணத்தை அங்கந்த சமயத்தில் அதிர்ந்த மனப்பின்னத்தை தங்கு கதிர் தழுவ எழும் தாயன்பு சின்னத்தை எங்கெங்கும் தெளிக்க வானம் இன்ப ராகம் மின்னியதே. இதுவே அந்த 287வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இங்ஙனமாய் வண்ணமிடை இடைவெளி போல் எண்ணத்தை என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரதனது மனத்தினுள்ளே ராமனது பட்டம் சூட்டு விழாவினை நடத்துதல் குறித்த எண்ணம் எழுந்த நேரத்திலே அந்த எண்ணத்தில் விழுந்த இடைவெளி போல் திடீரென தோன்றிய பரதனை பற்றிய எண்ணமானது வண்ணங்கள் இரண்டின் இடையே ஏற்படும் இடைவெளி போன்று எண்ணங்களின் இடையில் எழுந்த இடைவெளியாய் தோன்றினாலும் கூட அங்கந்த சமயத்தில் அதிர்ந்த மனப்பின்னத்தை அவனை அழைக்க முடியவில்லையே என்ற எண்ணத்தால் இன்னொரு பக்கமாய் தயரதனின் உள்ளமானது பின்னங்கள் போன்று பிரிந்து சிதறிய நிலையில் முழுமையற்ற ஒரு தோற்றம் உள்ளத்திலே ஏற்பட்டு அங்கிருந்த ஒவ்வொரு பின்னமும் ஒவ்வொரு விதமான கருத்தை சொல்லி தயரதனுடைய நெஞ்சிலே துன்பத்தை அதிகரிக்க வைத்தன. தங்கு கதிர் தழுவ எழும் தாயன்பு சின்னத்தை. அந்த சூழ்நிலையில் அந்நிகழ்வுகள் யாவையும் மேலே வானத்தில் இருந்து கவனித்து வந்த கதிரவனானவன் அந்நகரம் தனது குலத்தவரான கதிரவ குலத்தினர் ஆளும் நகரம் என்பதாலும் அந்நகரத்தை அப்போது ஆண்டு வந்தது தனது அன்பிற்குரிய தயரத மன்னன் என்பதாலும், அந்த நேரத்தில் அங்கே வந்து தங்கி நின்ற வண்ணமாய் தான் கொண்ட அன்பு மிக்க ஒளியால் தயரத மன்னனின் துன்பத்தை தீர்க்கும் நோக்கத்துடன் அவனை தாயன்புடன் தழுவிய காரணத்தால் அங்கே தயரதன் கொண்ட துன்பம் யாவும் விலகியதை குறிக்கும் வண்ணமாக அங்கே எழுந்த கதிரவனின் தாயன்பு சின்னத்தை எங்கெங்கும் தெளிக்க வானம் இன்ப ராகம் மின்னியதே. அந்த மண்ணிலும் விண்ணிலும் எங்கெங்கும் தெளித்தது. அத்தாயன்பே ஒளியாக தெளித்த காரணத்தால் அந்த தாயன்பை பெற்ற வானமும் தான் மகிழ்ச்சியடைந்து அம்மகிழ்ச்சியால் விண்ணிலும் இன்ப ராகமாக நின்று மின்னி ஒளிமயமாக தோன்றியது. இதுவே இந்த 287வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 288வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.